Meenkodi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் அதாவது மணி இப்போ கரெக்டாக ஒரு ஒம்பது நாற்பது இருக்கும். இந்த நேரத்தில் நான் எதுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னா காரணம் இருக்குது சொல்கிறேன். என்ன அப்படின்னா எங்கள் ஊரில் வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒவ்வொரு கிராமப்புறங்களையும் திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா மது எடுத்தல் அப்படிங்கிற ஒரு திருவிழா, அதாவது ஒரு நிகழ்வு வந்து கண்டிப்பாக நடக்கும். அதுதான் வந்து இங்கேயுமே வந்து எங்கள் ஊரில் நடக்க போகுது. அது எப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சம அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக நடத்துவாங்க. எங்கள் ஊரில் அதாவது மது அப்படின்னா முதல்ல என்னன்னு சொல்லிடுறேன். மதுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. தென்னங்குருத்து, அதாவது கிராமப்புறங்களில் உள்ளவங்களுக்கு தெரியும், மற்ற ஆளுகளுக்கு கொஞ்சம் தெரிய கம்மி தான். அதாவது தென்னம், அதாவது தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய தென்னம் பாலையை வந்து வெட்டிக்கிட்டு வந்து வீட்டில் உள்ள ஒரு குடத்துல அதை வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் நெல்லெல்லாம் போட்டு அதை நேராக நிறுத்தி வச்சு அதை சுற்றி வைக்கக்கொல்லாம் வச்சு அதில் ஒரு சின்னதாக ஒரு வெத்தலையை கட்டி விட்டு வீட்டிலேருந்து, அதாவது கோவில் வீடுன்னு இங்கே ஒரு இடம் இருக்குது, எல்லாரும் அங்கே அசம்பிள் ஆயிடுவாங்க. அதாவது ஊரில் உள்ள எல்லாருமே வந்து அவங்கவங்க ரெடி பண்ணி வச்சுருக்க மது குடத்தை எடுத்துகிட்டு வந்து அங்கே அசம்பிள் ஆயிடுவாங்க. அங்கேருந்து கிளம்பி போய் அதாவது கோயிலில், அதாவது அதை நான் இங்கே எந்த கோயில்னு சொல்ல மறந்துட்டேனோ அதையே மறந்துட்டேன். என்ன அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் Arimalam பகுதியில் இருக்கக்கூடிய ஜெயவிலிங்கம்மன் கோயிலில் தான் வந்து இந்த திருவிழா வந்து நடந்துக்கிருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இன்றைக்கி நம்ம அங்கே வச்சுருவாங்க. வச்சுட்டு திருவிழா அதாவது பால் குடம் காவடி முடிஞ்ச அன்னைக்கு சாயந்தரம் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேருந்து அதை எடுத்துகிட்டு வந்து திரும்ப கோயில் வாசலில் வந்து கோயில் வீட்டில் வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது அந்த கோயில் அந்த குடத்துக்குள்ள இருக்கக்கூடிய நெல்லெல்லாம் கொட்டி இங்கே கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை வச்சு ஒரு பதநீர் மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் வழக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கோவில் வீட்டிலேருந்து எடுத்துக்கொண்டு போகிற எடுத்துக்கிட்டு போகக்கூடிய அந்த மது, அதாவது அவங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா அசம்பிள் ஆகி நீட்டாக சூப்பராக போவாங்க. அதைத்தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு நாள் வெயிட் பண்ணி அவங்க அங்கேருந்து வர்றது தான் ரொம்பவுமே வந்து பார்க்கறதுக்கு அடிப்பொலியாக இருக்கும். அதை தான் வந்து நம்ம வந்து இங்கே அதை பார்க்கணும்னா நம்ம வந்து ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதை வந்து அதாவது கோயில் வீட்டிலேருந்து விளையங்களுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முழு வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை சீக்கிரமாக போடுறேன். பார்த்துக்கிட்டீங்கன்னா காய்ஸ், இப்போ எங்கள் வீட்லேயுமே அந்த மது குடங்கிறத வந்து ரெடி பண்ணிக்கிருக்காங்க உள்ளே. அதைத்தான் நான் போய் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரியா, வாங்க உள்ளே போகலாம். பார்த்துக்கிட்டீங்களா காய்ஸ், இதுதான் வந்து அந்த மதுக்குடம். இது தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலை அதை தான் எடுத்துகிட்டு வந்து நம்ம வெட்டியாந்து வச்சுருக்கோம். இதில் ஏன் நம்ம பேர் எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இது மாதிரி நிறையா பேர் வந்து ஒரே மாதிரி வந்து கொண்டாந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து குடம் மாறிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் வந்து அஞ்சுகம் Arimalam போட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் உள்ள குடத்தை வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் பார்த்துக்கிட்டிங்கன்னா மது. இதை தான் தூக்கி கொண்டே நம்ம வந்து கோயிலில் போய், அதாவது இதை வந்து எடுத்துக்கிட்டு போய் ஃபஸ்ட்டு எங்கே போவோம் அப்படின்னா கோவில் வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போவோம். அங்கே இருந்து அந்த குரூப்பில் வந்து அந்த பெரிய சாமியாடின்லாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பார்த்தீங்களா வேட்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த கொண்டு போய் கோயிலில் வச்சுருவாங்க. இது ஒரு நாள் கழித்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவுமே அழகாக மலர்ந்து போயிருக்கும். அதை வந்து இதை வந்து ரொம்பவுமே அழகாக இவங்க அதுக்கு மேலே டெக்கரேட் பண்ணி அதை அங்கேருந்து கொண்டுக்கிட்டு வருவாங்க. இதுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா வக்கலும் நெல்லும் இருக்குது. இதைத்தான் கொண்டு இவங்க கோயிலில் வைக்க போகிறாங்க. பார்த்தீங்களா காய்ஸ், அதுதான் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க மதுக்குடம். இன்னும் மணி ஆகலை, ரொம்ப மணி ஆன பிறகு தான் இதை அங்கேருந்து தூக்கி கொண்டு அங்கே கோயிலில் வைப்பாங்க. நம்ம அதுக்காண்டி வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணி வந்தோன்னே காட்டுறேன்.
எங்கே போகிறாங்க அப்படின்னா அந்த கோயில் வீட்டுக்கு தான் போகிறாங்க. இவங்கெல்லாம் இன்னும் கோயிலுக்கு போகலை, கோயில் வீட்டுக்கு தான் அவங்க வீட்டிலேருந்து எல்லாம் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம எதிர்பார்த்த அந்த மது குடத்தை தூக்கிக்கிட்டு எல்லாரும் கிளம்ப போகிறாங்க. போகும்போது அதை காட்டுறேன், சரியா? பார்க்கலாம்.
சரியா காய்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்ததான் அந்த மது எடுத்து அதை கொண்டு போகிறாங்க. அதாவது அந்த கோவில் வீட்டிலேருந்து கோவிலுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த பானையில் வச்சுருக்கக்கூடிய தென்னங்குருத்தெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து என்ன பண்ணால் நல்லா பூ மாதிரி நல்லா விரிஞ்சிடும். அது எல்லாருமே நம்ம கிராமத்தில் தென்னை மரத்தில் பார்த்துருக்கலாம். இது மாதிரி அங்கே அந்த கோயிலில் வந்து எடுத்து வச்சுருவாங்க. அதை வந்து இன்னுமே டெக்கரேட் நிறையா பண்ணி அதை வந்து அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே கோவில் வீட்டில் மறுபடியும் அந்த நெல்லெல்லாம் கொட்டுவாங்கன்னு ஆரம்பத்திலே சொன்னேன். அதுதான் ரொம்ப வந்து செலிப்ரேட்டாக இருக்கும். அதை பார்க்கணும். நம்ம வந்து இன்னும் ஒரு நாள் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி அந்த வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் செய்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து ஆச்சி அந்த வீடியோவுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள்.